வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். ஆக்சுவலாக இன்றைக்கி என்னென்னா, ஒருத்தர் ஃப்ரெண்ட் ஒருத்தர் கேட்டிருந்தார், டாக்டர் எட்வர்ட் பேட்ச் உடைய ஃப்ளவர் ரெமெடிஸ் எப்படி இருக்கும்ன்ட்டு. அது வந்து என்கிட்ட இருக்கிறதே வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நான் கிளாஸில் காமிக்கிறதுக்காகவும் அதை யாருன்னா கேட்டால் அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது வந்து வெர்வைன், சரிங்களா? இது இப்படி தான் இருக்கும். வைல்டு ஓட் இது பேர். அண்ட் then large, இது பேர் வந்து ஆலிவ், OLIVE olive. இது பேர் வந்து கிளமாட்டிஸ், செராட்டோ, பைன், பீச். இது பேர் வந்து பைன். இது வந்து water violet, star of Bethlehem, and then crab apple. இப்படி தாங்க இருக்கும். கிராப் ஆப்பிள், கிராப் ஆப்பிள். அதுக்கப்புறம் வந்து இந்த ரோஸ் கலராக இருக்கிறது வந்து வில்லோ, வில்லோ. இது வந்து பார்த்திங்கன்னா ஹனி சைக்கிள். இது ராக் வாட்டர். இது வந்து வைன். இது வந்து செரிப்ளம், ஹாலி. அப்புறம் வந்து ராக் ரோஸ், சென்டாரி, ஹீத்தர். அதுக்கப்புறம் வந்து செராட்டோ, செராட்டோ. அப்புறம் வந்து வைன், VINE wine. அதுக்கப்புறம் வந்து கார்ஸ், GORSE cars. அப்புறம் வந்து ஒயிட் செஸ்ட்நட். இதாங்க அக்ரிமணி, அக்ரிமணி. அப்புறம் வந்து Chloranthus, wild rose, crab apple, mustard and rock water. இதுதாங்க, இதுதான் வந்து பேச்சுலர் ரெமெடி. இது வந்து 20 ml பாட்டில் இப்படி தான் இருக்கும், சரிங்களா? இதுலேயே வந்து 10 ml and 20 ml போடுறாங்க. அடுத்தது உன்னர் பேட்ச், அது ஹீலிங் ஹெர்பு. ரெண்டுமே வந்து பேச்சுலருடைய ஒரிஜினல் ஃப்ளவர் ரெமெடிஸ் தான் தராங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் ஹீலிங் ஹெர்பு காமிக்கிறேன். இது பேச்சுலருடைய ஒரிஜினல் மெடிசன். யாருக்காவது வேணுன்னா சொல்லுங்கள், நான் வாங்கி தரேன். நீங்களே வாங்குறதோட வாங்கிக்கோங்க. இது வந்து இப்படியே இருக்கும், டைல்யூட் பண்ணதும் இருக்குது. யாருக்கு தேவைன்னாலும் சொல்லுங்கள், நான் வாங்கி தரேன் உங்களுக்கு. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.